இன்றைய முதல் செய்தியாக டாஸ்மாக் ஊழல் இப்போ தமிழகத்தில் பேசு பொருளாகி இருக்கிறது. அது ஊழல் இருக்கிறது அப்படின்னு தெரிய வந்த பிறகு, பத்திரிகை செய்திகளில் ஒரு குற்றச்சாட்டு எழுந்த பிறகு, பாஜக இன்று அந்த டாஸ்மாக் அலுவலகத்தை, சென்னையில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதை முன்னிட்டு தமிழக அரசின் காவல்துறை பாஜகவின் மூத்த தலைவர்கள் திரு ஹெச் ராஜா அவர்கள், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க டாஸ்மாக் ஊழல் குறித்து தமிழகம் முழுக்க ஒரு பேசு பொருள் அப்படின்னீங்க. எங்கேயும் பேசலை. யூடியூப் சேனல்ல ஒன்று ரெண்டு பேசுறாங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக பேசிக்கிட்டு இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் இதை பத்தி அவங்க பேசலை. விஜயலட்சுமி லேட்டஸ்டா என்ன வீடியோ கொடுத்துருக்காங்கன்னு அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. வேறு அவங்களுக்கு பல விஷயங்கள், குறிப்பாக இந்த மும்மொழி விஷயத்தை அதை அப்படியே சஸ்டெயின் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கவனம் செலுத்துறாங்க. அதனால டாஸ்மாக் ஊழல் குறித்து அவங்க ஒன்றும் பெரிய அளவில் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பேசலை அப்படிங்கிறத நம்ம முதல்ல மனசில் வாங்கிக்கணும். அடுத்தது, இந்த டாஸ்மாக் ஊழல், இதை எதிர்த்து பாஜக முன்னெடுத்துள்ள போராட்டம், இது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இன்னும் சொல்லப்போனால் மிக சமீப காலத்துல இந்த பாஜக முன்னெடுத்த இந்த போராட்டத்துல பலதரப்பட்ட அரசியல் முக்கியமான தலைவர்கள் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. முதல்ல அதற்கே நம்ம பாராட்டணும். சீனியர் லீடர்ஸ், மாநில தலைவர் உள்பட கைது ஆயிருக்கார். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தகவல், 44 இடங்கள்ல அவங்கள தனியார் மண்டபங்களை அங்கங்க அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த மண்டபமே இடம் பத்தலை, அந்த அளவுக்கு பலரும் ஆர்வத்தோடு. சாதாரணமாக இது மாதிரி இடத்துல நம்ம பேரை நோட் பண்ணிப்பாங்க, கேஸ் ஏதோ ஒன்று இடத்துல நாளைக்கு வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டுக்கு இந்த பேரை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் டோக்கனா அப்படியே கலந்துக்கிட்டு அப்புறம் கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நாங்கள் கைது செய்யுங்க, அதை நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு பாஜகவினர் முன் வந்திருக்காங்க. இதுவும் பாராட்டத்தக்கது. அப்புறம் அதுல சீனியர் லீடர்ஸுடைய கோஷங்கள், அவங்க அந்த காவல்துறையினரோடு நடந்த விவாதங்களும் இதுல முக்கியமா பார்க்கணும். அண்ணாமலை அவர்கள் அவர் பேசினது அது வந்து ஒரு சவுண்டு இல்லாம இருக்குது. அவரும் காவல்துறையோடு ஏதோ ஆர்கியூ பண்றாரு. ஏன்னா ப்ரிவென்டிவ் அரெஸ்ட், அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாலே அரெஸ்ட் பண்றாங்க. அந்த ஜூபிலண்டோட பழைய எப்படி அரசியல் தலைவராக இருந்த பொழுது எப்படி இருந்தாரோ அதே ஒரு ஜோஷ்ல புதிதாக இப்ப இருக்கக்கூடிய பாஜக இளைஞர்களோடு சேர்ந்து கோஷம் போடுறாரு பொன் ராதாகிருஷ்ணன். என்ன வந்து இது என்ன நாய் வண்டியில ஏத்துறது மாதிரி இருக்கீங்க, எங்களை பார்த்தா என்ன நான் வந்து திருடனா, இன்னும் சொல்ல போனா ஒருமையில கேட்கிற திருட்டு பைய ஒரு அமைச்சர் பேரை சொல்லிட்டு அவனெல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு யோகியது இல்லை, தைரியம் இல்லை, உங்களுக்கு முதல்ல முதுகெலும்பு இருக்குதா அப்படின்னு காவல்துறையை பார்த்து எச் ராஜா அவர்கள் கேட்கிறார். நீங்க தொண்டர்களை நீங்க விட மாட்டீங்க, அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நானும் போக மாட்டேன் இந்த இடத்துல இருந்து அப்படின்னு தமிழிசை அவர்கள் அவங்க பிரச்சனை பண்றாங்க.
வானதி அவர்களை அவங்க ஒரு வண்டியில ஏற்ற முடியல, எங்கேயோ பாதி வழியில இருந்தா நான் நடந்தே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதனால வந்து போக்குவரத்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்புறம் எம்ஆர் காந்தி அங்கே அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அப்புறம் வந்து இது போல பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கடலூர் இந்த பகுதியிலேருந்து வரவங்க, சேலத்திலேருந்து சென்னை நோக்கி வரவங்கள அங்கங்கே ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது ஒரு புது ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு தமிழக காவல்துறை. ஒரு போராட்டம் அரசியல் கட்சி தொடங்கணும் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றப்ப அந்த போராட்டம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வருவதுக்கு முன்னாலே அரெஸ்ட் பண்ணுவாங்கிறத தாண்டி அவங்கள வீட்டிலேயே வீட்டு காவல்லையே வைக்கிறது அப்படிங்கிறத ஒரு புது ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு வந்திருக்காங்க. காரணம், திருப்பரங்குன்றம் மாதிரி நடந்துருமோ அப்படின்னு. ஏன்னா கடைசி நேரத்துல தான் அனுமதி நீதிமன்றத்தின் மூலம் கிடைத்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினார்கள். அதுக்கும் மதுரையில 144 இருந்தாலும் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் வரவங்கள அங்கங்க பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணாங்க. யார் அந்த சார் அப்படின்னு கேட்டு பாமக மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுதும் அவர்களும் சௌமியா அன்புமணி உள்பட பலரை இப்படி கைது செய்தாங்க. அதனாலதான் அந்த கட்சியிலே கூட்டணியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்பட கேள்வி கேட்டுட்டு இருக்கு. இப்பொழுது எந்த ஒரு போராட்டத்திற்கும் காவல்துறை அனுமதிப்பதில்லை அப்படின்னு. நேற்று பார்த்தீங்கன்னா அதை நாம் ஏற்கலை, அது ஒரு பக்கம் இருந்தா கூட நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு ஒரு இது. கோர்ட்டே என்ன சொல்லுதுன்னா, இதை வந்து அவங்க சாலையை மறிச்சு இந்த பேரணி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, இது கட்சி கூட்டம் மாதிரி நடத்துறாங்க, மாநாடு மாதிரி. அதற்கு வந்து 25,000 முன்பணம் அவங்கள்ட்ட வசூலிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை வந்து காவல்துறை இம்ப்ளிமெண்ட் பண்றக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ல இருக்கு. நான் என்ன சொல்றேன், இதே போல பல போராட்டங்கள் நடந்திருக்கு, பல அடிப்படைவாத அமைப்புகள்லாம் பல அளவு போராட்டம் நடந்திருக்கு. அதனால போக்குவரத்து இடைஞ்சல்கள் பல சிக்கல் வந்திருக்கு.
பொதுச்சொத்து சேதம்.
அது மாதிரியான ஆட்கள்கிட்ட இதே போல வசூல் செய்யப்பட்டதா, அதற்கு இது போல சோமோட்டோவாக நீதிமன்றம் வந்து தலையிட்டு அதற்கான உத்தரவை வழங்கியதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதாக இருந்தாலும் இந்த அரசுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்திடக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுல மிக முக்கியமாக இந்த காவல்துறை செயல்படுகிறது. அதாவது குற்றவாளிகளை கைது செய்வதை விட குற்றம் நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறதுன்னு யாராவது போராட்டம் பண்ணா அந்த போராட்டக்காரர்களுடைய வாயை அடைக்கணும் அப்படிங்கிறதுல தான் இவங்க இதாக இருக்காங்களே தவிர இந்த குற்றத்தை சரி செய்ய வேண்டுங்கிற நோக்கத்தோடு அவங்க செயல்படுவது மாதிரி தெரியல. ஏற்கனவே டாஸ்மாக் ஊழல் பத்தி பல செய்திகள் நம்ம பார்த்திருக்கோம். 44,000 கோடி ரூபாய் வரி வசூல் அதன் மூலமாக தமிழக அரசுக்கு கிடைக்குது. ஒரு லம்சமாக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக அரசுக்கு இருக்கு. இதை சொன்னா வேற அந்த அரசுக்கு கோபம் வருது. ஏன் சாராயம் மூலம் தானே உனக்கு வருமானம் கிடைக்குது அப்படின்னா அந்த அந்த கவர்மெண்ட்டுக்கு வேற கோபம் வருது திராவிட மாடலுக்கு. இப்ப என்னன்னா கலால் வரி கட்டாமல் திருட்டுத்தனமாக இவங்க வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கடந்த மார்ச் 6ஆம் தேதி ரெய்டு நடக்குது. கரூர் சங்கர் ஆனந்த், கொங்கு மெஸ் மணி, சக்தி மெஸ் கார்த்தி, எல்லாம் சாப்பாடு இதெல்லாம் தான் வச்சு நடத்துறாங்க போல இருக்கு. ஆனா இவங்கள்ட்ட பெரிய அளவில் ஆவணங்கள் கைப்பற்றுறது. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா 10 ரூபா பாலாஜி அப்படின்னு அவருக்கு அடைமொழி கொடுக்குறாங்க. அது அப்படி ஒரு அமைச்சரை நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் அவர் மீது இந்த கேள்வி கேட்கிறப்ப எங்க 10 ரூபாய் எங்க அதிகமா வசூல் பண்றாங்க கேட்கிறப்ப ஆதாரத்தோடு மீடியாக்கள் சொன்ன போதும் கூட அவர் ஏற்க மறுத்தார். அதனால அவருக்கு 10 ரூபாய் பாலாஜி நாங்க செந்தில் பாலாஜி. இன்னைக்கு காலையில இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது ஒரு வீடியோ காட்சியை பார்க்கிறேன். என்னன்னா, சட்டசபையிலிருந்து அப்படி வெளியிலே முதல்வர் போகிறார். அவரை வழி அனுப்புவதற்காக செயலாளர், முதன்மை செயலாளர் முருகானந்தம் வருகிறார். அவருடைய பர்சனல் செக்ரட்டரியும் இப்படி வராங்க. படியில இறங்கி அவர் அவருடைய கார்ல ஏறுறார். அவருடைய கண்கள் எங்கோ தேடுகிறது, முதல்வருடைய கண்கள். அந்த கண்கள் அந்த பார்வை பட வேண்டும் என்று அந்த அமைச்சர் அங்க நிற்கிறார். கரெக்டா அந்த அமைச்சர் முன்னால் வந்து வணக்கங்க வணக்கங்கிறார். இப்ப நான் சொல்லக்கூடிய அமைச்சர் தான் அந்த முக்கியமான அமைச்சர். அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. ஆனா இவர் மீதுதான் நான் இவர் கெட்ட கேடுக்கு முதல்வர் ஆகணும்லாம் ஆசைப்பட்டாருங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போது இருக்கக்கூடிய முதல்வர் இவர் மீது குற்றம் சாட்டினார். இன்னும் சொல்ல போனால் நான் ஆதாரத்தோடு நான் தான் இவர் பற்றி நான் வழக்கு தொடுத்தேன் அப்படின்னாரு.
வழக்கு தொடர்ந்து
குற்றச்சாட்டுகளை சட்டசபையிலே வைத்தேன் அப்படின்னாரு. நீங்க ஆச்சரியமான ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம வீட்டுல யாராவது தங்க காணா போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு மிகவும் வேண்டப்பட்டார்கள், இன்னும் சொல்ல போனா உங்க ரத்த சொந்தம், உங்களுக்கு மனசு எவ்வளவு கஷ்டப்படுங்க, என்ன ஆச்சோ ஏதாச்சோ, உயிரோட இருக்கானா செத்து போயிட்டானா, இவனுக்கு தவசம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு எந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். ஆனா அவருடைய தம்பி இப்போது வரைக்கும் எங்க இருக்காருன்னே தெரியலங்க. இந்த கவர்மெண்ட் அதை பத்தி கவலையே படலை. அவர் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஆட்கொணர்வு மனுன்னு ஒன்று போடுவாங்க. இந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தவங்க என் புருஷன் என்ன ஆயிட்டான் அப்படின்னு அவங்க குடும்பத்துல யாராவது கேட்கணும், இல்ல என் பையன் என்ன ஆயிட்டான் அப்படின்னு அவங்க அம்மா யாராவது கேட்கணும். ஆட்கொணர்வு மனு கூட யாரும் போடலை. அப்படின்னா அவர் எங்க இருக்கார்? அவருடைய தம்பி தேடப்படும் குற்றவாளி அவர். இந்த அளவுக்கு தான் இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் இது வந்து ஒரு லீகலாக எப்படி திருடலாம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதற்கு வந்து ஐஐடியில படிச்ச ஒருத்தவர் தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். அவருக்கு பேர் வந்து உலக மகா யோகியன் அப்படின்னு பேரு. அவருக்கு பேர் அரவிந்த் கெஜ்ரிவால்னு பேரு. அவருக்கு துணை முதல்வராக இருந்தவர் மணீஷ் சிசோடியா. அவர் எப்படியெல்லாம் திருடலாம் அப்படின்னு ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட் எல்லாம் போட்டு வச்சிருந்தார். அவர் சிசிடிவி கேமரா அமைச்சதுலேருந்து இந்த மதுபான கொள்கை வகுப்பதில் அதுல எப்படி திருடுறதுன்னு அவர் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பிஸ்தாவாக இருந்தார். பிறகு காங்கிரஸ் பூபேந்தர் பாகல் அப்படின்னு சத்தீஸ்கர் முதல்வர், அங்கேயும் இதே போன்ற ஒரு லீகலைஸா இந்த மதுபான கொள்முதல் மற்றும் விற்பனையில பெரிய அளவு. இப்ப என்ன சொல்றாங்க, இந்த தமிழகத்தில் நடந்தது வந்து இப்ப வந்து திராவிட மாடலை தானே அனைவரும் காப்பி அடிக்கிறான் அப்படின்னு இவங்க மாறு தட்டுறாங்க இல்லையா? ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க சத்தீஸ்கரை பார்த்து இவங்க காப்பி அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அதனாலதான் தெரியும். நிறைய வந்து இவங்க மாநிலங்கள்ல வேற்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களை எல்லாம் முக்கியமான பொறுப்புலையும் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டெல்லாம் எதுக்கு போடுறாங்கன்னு நமக்கு என்னமோ இது அரசியலுக்காக தான் மொத்தம் போடுறாங்கன்னு நினைச்சோம். பல பல பலான விஷயங்களுக்கும் அவங்கள அதுக்காக தான் நியமிச்சிருக்காங்களான்னு தெரியல. ஸோ பூபேந்தர் பாகேல் அவர் மீதும் பல ரைடு நடந்தது. அவருக்கு அவர் பையனுக்கு அவருக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் ரைடு நடந்தது. அடுத்த கைது அவர் தான் இருப்பார் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா மணிஷ் சிசோடியா அரவிந்த் கெஜ்ரிவால் நடந்த இதுதான் அவருக்கும் நடக்க போகுதுன்னு. இப்போ அதற்கு பிறகு தமிழகத்திலையும் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
தமிழகம்,
இன்னைக்கு இந்து தமிழ் திசையில வந்திருக்க செய்தி, இது மற்ற பேப்பர்ல வந்திருக்கான்னு தெரியல, வந்திருக்கலாம் மேபி. கள்ளச்சாராய மரணம் எங்க நடந்ததுன்னு நமக்கு தெரியும்.
கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி பக்கத்துல கல்வராயன் மலையில நேத்தும் கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காங்க. 2 பேரும் யாரோ கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்கேயும் இப்பொழுதும் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள். இந்த லட்சணத்துல நீதிமன்றமே மானிட்டர் பண்ணாது. நீங்க அங்க போனீங்களான்னு முதல்வர் கேட்டாங்க. நீங்க போகலைன்னாலும் ஒரு ப்ராக்சி முதல்வராகத்தான் இருக்கிறார், துணை முதல்வர் அவராவது போலாமே அப்படின்லாம் கேட்டாங்க.
துணை முதல்வர்.
ஸோ ஒரு பக்கம் இல்லிசிட் லிக்கர் சேல்ஸ், அதன் மூலமா மரணம் ஒரு பக்கம், அதன் மூலமாக சேல்ஸ், கண்ணுக்குட்டி போன்றவர்கள் போந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க பயமறியாதவர்கள், கண்ணுக்குட்டி பயமறியாதுல்ல, பயமறியாமல் அதை வித்துக்கிட்டு இருக்கு. அரசும் வந்து இந்த கொள்முதல் இந்த சேல்ஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே ஊழல் நடத்திட்டு இருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட யார் யார் கம்பெனி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க எஸ்என்ஜேலாம் சொல்றாங்க. அந்த எஸ்என்ஜே டிஷர்ட்டை போட்டு ஐபிஎல் மேட்ச் அந்த டிஷர்ட்டை அப்படி கம்பீரமாக போட்டு துணை முதல்வர் அந்த போட்டோலாம் வேற போடுறாங்க. அதுக்கும் இதுக்கும் தொடர்பான நமக்கு தெரியல. பட் அந்த குடும்பத்திற்கு மிகவும் வேண்டப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க, நமக்கு தெரியல. ஸோ இந்த அளவிற்கு இது கடைசியில கைதுங்கிறது எங்க இருக்கும்? ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் கேட்டிருந்தது, நீங்க ஏன் இன்னும் அமைச்சராக தொடர்றீங்க, பல சாட்சியங்கள் கவர்மெண்ட் இதுல தான் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு எதிராக எப்படி தைரியமாக சொல்ல வருவாங்க அப்படின்லாம் கேட்டாங்க. அநேகமாக மிக விரைவிலேயே அவருடைய ராஜினாமாவை எதிர்பார்க்கலாமா, இல்லை இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பாரா, இல்லை இவ்வளவு நாள் புழல்ல இருந்தாரு அவர் தீகாருக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதான்னு போக போதான் தெரியும்.